வணக்கம். வெப்துனியாவின் சினிமா அப்டேட். நடிகைகளின் சம்பள உயர்வு. நடிகைகள் சம்பளம் திடீரென்று உயர்ந்துள்ளது. சமீப காலமாக கதாநாயகிகளுக்கு முக்கியத்துவம் அளித்து வெளியாகும் படங்கள் பெரிய நடிகர்கள் படங்களுக்கு இணையாக வசூல் குவித்து நல்ல லாபம் சம்பாதிக்கிறது. முன்னணி கதாநாயகர்கள் படங்களைப் போல அதிக செலவும் ஹீரோயின் சப்ஜெக்ட் படங்களுக்கு இல்லை. இதனால் தயாரிப்பாளர்கள் கதாநாயகிகளை மட்டும் வைத்து படங்கள் எடுக்க ஆர்வம் காட்டுகின்றனர். இதை சாதகமாக பயன்படுத்திய கதாநாயகிகள் சம்பளத்தை உயர்த்தி உள்ளனர். இதை சாதகமாக பயன்படுத்தி கதாநாயகிகள் சம்பளத்தை உயர்த்தி உள்ளனர். புதிய சம்பள பட்டியல் விகிதத்தில் நயன்தாராவும் அனுஷ்காவும் முதல் இடத்தில் இருக்கிறார்கள். இவர்கள் சம்பளம் ரூபாய் ஐந்து கோடியாக உயர்ந்திருக்கிறது. நயன்தாரா ஆரம்பத்தில் ரூபாய் ஒரு கோடி சம்பளம் வாங்கினார். அதன் பிறகு அவரது படங்கள் வெற்றி பெற்றதால் ரூபாய் இரண்டு கோடியாக உயர்த்தினார். ராஜாராணி, ஆரம்பம், தனி ஒருவன், நானும் ரவுடிதான் என்று அவர் நடித்த படங்கள் அனைத்தும் தொடர்ச்சியாக நன்றாக ஓடி வசூல் குவித்தன. சமீபத்தில் கதாநாயகன் இல்லாத அறம் படத்தில் நடித்தார். அந்த படமும் வெற்றி பெற்றது. தற்போது அவர் கைவசம் இமைக்கா நொடிகள், கொலையுதிர் காலம், கோலமாவு கோகிலா ஆகிய படங்கள் உள்ளன. தெலுங்கு படங்களிலும் நடித்து வருகிறார். அஜித்குமார் ஜோடியாக விஸ்வாசம் படத்திற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டு உள்ளார். இந்த படத்திற்கு அவருக்கு ரூபாய் ஐந்து கோடி சம்பளம் பேசப்பட்டு உள்ளதாம். அனுஷ்காவின் மார்க்கெட் பாகுபலி படத்திற்கு பிறகு தாறுமாறாக உயர்ந்துள்ளது. அதற்கு முன்பு ரூபாய் இரண்டு கோடி, ரூபாய் மூன்று கோடி என்ற வாங்கி வந்தார். பாகுபலி டூ படம் உலக அளவில் ரூபாய் ஆயிரம் கோடிக்கு மேல் வசூல் குவித்தது. சமீபத்தில் வெளியான பாகமதி படமும் லாபம் பார்த்தது. இதனால் தனது சம்பளத்தை ரூபாய் ஐந்து கோடியாக உயர்த்தியிருக்கிறார். காஜல் அகர்வால் ரூபாய் ஒன்றரை கோடி வாங்கி வந்தார். அவரது சம்பளம் தற்போது ரூபாய் இரண்டு கோடியாக உயர்ந்துள்ளது. தமன்னாவும் சம்பளத்தை ரூபாய் ஒன்றரை கோடியிலிருந்து ரூபாய் இரண்டு கோடியாக உயர்த்தியுள்ளார். சமந்தா திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்து படங்களில் நடித்து வருகிறார். அவரது சம்பளம் ரூபாய் இரண்டு கோடியாக நிர்ணயிக்கப்பட்டு உள்ளது. ரகுல் ப்ரீத் சிங் வளரும் நடிகையாக இருக்கிறார். கார்த்தி ஜோடியாக இவர் நடித்து திரைக்கு வந்த தீரன் அதிகாரம் ஒன்று படம் வசூல் குவித்தது. இதைத் தொடர்ந்து இவர் சம்பளம் ரூபாய் ஒன்றரை கோடியாக உயர்ந்துள்ளது. அமலாபால் ரூபாய் இரண்டு கோடி கேட்கிறார். கீர்த்தி சுரேஷ் தமிழ், தெலுங்கில் முன்னணி நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இவர் ஒரு படத்திற்கு ரூபாய் ஒரு கோடி வாங்குகிறார். த்ரிஷா ஒன்றரை கோடி கேட்பதாக கூறப்படுகிறது. இது போன்ற சினிமா அப்டேட்களுடன் உங்களை நாளை சந்திக்கிறேன். நன்றி.